யாழ்.கலாசார மத்திய நிலையம் பெயர் மாற்றம் தொடர்பில் சர்ச்சை. திருவள்ளுவர் கலாசார நிலையம் என்ற பெயரை கண்டவுடன் அதிர்ச்சியுற்றேன், அனுர அரசாங்கத்தின் அமைச்சர் தெரிவிப்பு. இந்திய அரசாங்கத்தின் பல மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பில் நிர்மாணிக்கப்பட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் திறக்கப்பட்ட கலாசார மத்திய நிலையம் சில தினங்களுக்கு முன்னர் திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்யப்படுவதற்கான நிகழ்வும் அமைச்சர்கள், இந்திய உயர்ஸ்தானியர்கள் உள்ளிட்ட பிரமுகர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இந்நிலையில் பெயர் மாற்ற நிகழ்வின் பெயர் பலகையில் தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமையும் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. இவ்வாறான சர்ச்சை ஏற்பட்டுள்ள நிலையில் கலாசார மத்திய நிலையத்தை யாழ்ப்பாணத்தில் நிறுவுவதற்கு முன்னின்று செயற்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களின் அடையாளங்களில் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற நியாயமான சந்தேகத்தினை எமது மக்களுக்கு ஏற்படுத்தியிருப்பதை அவதானிக்க முடிவதாக டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கலாச்சார மத்திய நிலையம் பெயர் மாற்றப்பட்டமை தொடர்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது டுவிட்டர் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கலாசார நிலையத்திற்கு வள்ளுவரின் பெயர் சூட்டப்பட்டமை வரவேற்கத்தக்கது என பாரத பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்நிலையில் யாழ் மண்ணுக்கான தனித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குறிப்பிடுகின்றார்.
எல்லாவற்றுக்கும் வடக்குக்கான தமிழ் மொழிக்கான முன்னுரிமை அளிக்கின்ற கட்சி. அந்த வகையில் அண்மையில் இது நாள் வரைக்கும் இந்தியாவினால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் அதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்வதில் எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. அந்த பெயர் மாற்றங்களின் பொழுதும் இங்கிருக்கின்ற புத்திஜீவிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அன்று அவ்விடத்திற்கு சென்று அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்குகின்ற வரைக்கும் எனக்கும் தெரியாது இது எந்த வகையில் அமைந்திருக்கிறது. திறந்ததன் பிறகு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எங்களுடைய தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கிடைத்தது. முதலாவது ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய வள்ளுவரை மூன்றாவது ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். இது அவ்வளவு நல்ல விடயமல்ல என்பது ஒன்று. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணம் என்பது அதனுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். யாழ் பண்பாட்டு மையம் என்று வந்திருந்தால் அதைவிட அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். குறைந்தது யாழ் கலாச்சார மையம் என்று வந்திருந்தாலும் கூட அதையும் கூட நான் நன்றாக நம்புகிறேன். இருந்த போதிலும் கூட இதை செய்தவர்கள் யார் என்று உண்மையிலே எனக்கு தெரியாது. அதனால் உரிய அதிகாரிகளிடம் இது தொடர்பாக வினவ வேண்டும். இரண்டாவது, சிங்கள மொழிக்கு இரண்டாவது நிலை வழங்கியிருந்தாலும் கூட சிங்கள மொழியும் இலும் அந்த மொழிபெயர்ப்பிலும் தவறு இருக்குது. அதனால் மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை திறப்பு விழா செய்து, அதாவது இந்திய கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது யாழ் மாநகர சபைக்கு கையளிக்கின்ற ஒரு வைபவத்தில் இவ்வாறான குறைபாடுகள் என்பது இலகுவான விடயம் அல்ல. அதனால் இதை கடுமையாக கருத்தில் கொள்ள வேண்டும். உரிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு உடனடியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதை மேலும் சரி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கும்.